ஸ்வஸ்திக் ஜெம் ஸ்டோன் வழங்கும் இது ராசிக்கல் பரிகாரங்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சியில காலர்ஸ் இணைந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்,
வணக்கம்.
எங்க இருந்துமா பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, என்ன கேள்வி கேட்க போறீங்க இன்னைக்கு, யாருக்காக?
ம் எனக்காக தான். என்னோடய வயசு வந்து நாற்பத்தி,
சரி, அப்போ உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் நேரம் சொல்லுங்க.
பிறந்த தேதி அஞ்சு ஆறு எழுபத்தெட்டு.
நைன்டீன் செவன்டி எயிட் ஜூன் மாதம் அஞ்சாம் தேதிங்களா?
ம் அஞ்சாம் தேதி.
டைம்.
ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி.
அஞ்சாம் தேதி.
எந்த நேரத்தில் பிறந்தீங்க?
ஆமாங்க. திங்கட்கிழமை சாயந்தரம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு.
ம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு, ஃபைவ் ஃபிஃப்டி செவன் பிஎம்.
ஆமாங்க.
ஓகேம்மா, என்ன சார்ந்த கேள்வி நீ கேட்க போறீங்க?
எனக்கு வந்து என்னோட இதுக்கு வந்து என்ன தொழில் செய்யலை?
என்ன தொழில் செய்யலாம்னா?
ம்
அம்மா வீட்டில் நல்லா இருக்கிறீங்களா?
இப்போ ஏ
இல்லைங்க சார், பிரச்சனையாக தான் இருக்கு.
டைவர்ஸாக இருக்குதா இல்லை சண்டை போட்டுக்கிறீங்களா, என்ன இருக்குது?
இல்லை, பிரச்சனையாக தான் இருக்குது.
ஆமாம், லக்னத்தில் சனி இருந்து ஏழில் சூரியன் இருந்தால் பிரிஞ்சு பிரிஞ்சு மாதிரி இருக்குது ஜாதகம். என்ன சொல்லுங்கள்? வீட்டில்
இல்லைங்க சார், இப்போ தான் பிரிஞ்சிருந்து சேர்ந்துருக்குறோம்.
அப்படி தான் ஜாதகத்தில் வந்து பிரிஞ்சு மாதிரியே தோணுது. ஏன்னா சூரியன் ஏழில் இருந்து லக்னத்தில் சனி இருந்து இப்படி தான் தோண்டும். அதே மாதிரி புதன் வந்து அஷ்டமத்தில் இருக்கிற உங்கள் லக்னாதிபதி உடம்பு நல்லா இருக்கா?
ம் ம் இல்லை சார், உடம்பு கொஞ்சம் அடிக்கடி முடியாமல் தான் போகுது.
ஆமாம், உடம்பு கூட கெட்டு போயிடும். ஏன்னா புதன் கூட சேர்ந்துன்னா பிபி ஸ்ட்ரோக் இதெல்லாம் மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் யாருக்காரும் யாருக்காரும் பிபி வந்திருக்குதா?
அப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்குங்க சார்.
ஸ்ட்ரோக். ஆமாம், அது சொல்கிறது ஜாதகம் வந்து புதன் வந்து புதன் அங்கே இருக்க ரெண்டு பேர் இருந்தால் இந்த உலகத்தில் இந்த சப்ஜெக்ட் யாருக்கும் தெரியாது, எந்த அஸ்ட்ராலஜிக்கும் தெரியாது. இது புதன் அங்கே இருக்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் பிபி ஸ்ட்ரோக் அடிச்சிடும்.
ஓஹோ.
இப்போ டாக்டர் தான் செக் பண்ணி சொல்லுவார், நாங்கள் ஒன்றும் டாக்டர் கிடையாது.
அப்பாவுக்கு
இந்த ரெண்டு சேர்ந்தாலும் ஸ்ட்ரோக் அடிச்சிடும், பிபி அடிச்சிடும்.
ம்
அதே மாதிரி மேரேஜ் லைஃப்பில் அவ்வளோதான்.
ம் ம்
இதே மாதிரி தான். நீங்கள் என்ன தொழில் செய்யலான்னு சொல்கிறீங்க, நினைக்கிறீங்க? அம்மா என்ன பண்ணலான்னு இருக்கிறீங்க இப்போ?
நான் வந்து ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்களா? பிரிஞ்சு நல்லா இருக்கிறீங்களா?
சார் இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறது, பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்குது. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம்.
இங்கே பாருங்கம்மா, உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், எப்போவுமே மேரேஜ் லைஃப் நல்லா இருக்காது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நைட்டு தூங்கினாலும் போதும், காத்தால ஏதோ பே பிடிச்ச மாதிரி இருக்கும் உடம்புக்கு. என்ன சொல்லுங்கள்?
சரிங்க சார்.
நீங்கள் வேணுமா ரெண்டு பேரும் ஒரு ஒரு ரெண்டு நாள் மு முத்தை கொடுத்து பாருங்கள், உடம்பு கெட்டு போயிடும். சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கக்கூடாது, சப் சப்தமாதி சுக்கிரன் ஆறில் மறையக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி தான் உங்கள் ஜாதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பதுக்கு மேலே தான் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்னு தோணுனா ஒரு கனகப்பூ சரகா கோமெதுக்க போடணும். நீங்கள் கனகப்பூ சரகா கோமெதுக்க போடுங்கம்மா, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் அஞ்சாந்தேதி பிறந்துக்கிறீங்க, எவ்வளோ பில்லியன்ட் பிரைன் தெரியுமா, நல்லா பேசுகிறீங்க, ஆனால் நல்லா வாழ முடியாது. உங்களுக்கு குழந்தை தான் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தை இருக்கிறாரா?
ஆ ஒரு பையன் ஒன்று இருக்குங்க சார்.
ஆமாம், அவன் ரொம்ப விரும்புகிறீங்களா?
என்னங்க சார்?
அவனுக்கு அவன் தான் உன்னோட உங்களோட உயிரா பையனா?
ஆமாம், என்னோட பையன் தான். இப்போ ஏழாவது படிக்கிறான்.
தெரியும் சார். ஏன்னா அஞ்சாந்தேதி நானும் அஞ்சாந்தேதி பிறந்துக்கிறேன். எனக்கு என் பொண்ணுன்னா உயிர் தான்.
சரி.
ஆனால் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் தான் பாசம் இருக்கும். நீங்கள் வந்து கணக்காக புஷராக அப்புறமேல கோமேதிக்கா போடுங்க.
ம்.
உங்கள் லக்கி டேட்ஸ் வந்து ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது எட்டு நல்லா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கே நம்பர்ஸ் வந்து மூணு நாலு ஏழு அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கு. இன்றைக்கி நல்ல நாள் தான். பத்தொம்போது அஞ்சுக்கு பத்தொம்போது நல்லா தூக்கிடும். அதனால தான் லக்கி டேட்ஸு நல்லா இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் மேரேஜ் நல்லா இல்லை. அதே மாதிரி நான் சொன்னது ரெண்டு ஸ்டோன் போடுங்க, வாழ்க்கை நல்லா இருக்குது.
எஸ், அழைப்புக்கு ரொம்ப நன்றி. சென்னை டி நகரில் லொக்கேட் ஆயிருக்க ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்துக்கு நீங்கள் இன்றே சென்று உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப உங்களுடைய ராசிக்கு ஏற்ப என்ன ரத்தின கற்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோனில் விலை வந்து குறைவாகவும் ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து தரமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குவாலிட்டியை கூட நீங்கள் நேரடியாக போய் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே வந்துட்டு ஜெம் டெஸ்டிங் லேபும் இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாமல் இன்றைக்கே ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்தை விசிட் பண்ணுங்க. அடுத்த காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்,
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகே, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
பையனுக்காக, பையன் திருமணத்துக்காக கேட்கணும்.
ஓகே, அவருடைய பிறந்த நேரம் மற்றும் தேதி சொல்றீங்களா?
ஆ சரி. இன்னும் இருபத்தி நாலு மூணு தொண்ணூற்றி ரெண்டு.
நைன்டீன் நைன்டி டூ மார்ச்
ஆ
இருபத்தி ஒன்பதுங்களா?
இருபத்தி நாலு இருபத்தி நாலு
இருபத்தி மூணுங்களா? இருபத்தி நாலு.
டைம் என்ன டைமு?
எந்த நே நேரம்மா?
அதிகாலை அதிகாலை மூணு இருபது.
காலையிலா?
ஆமாம், three twenty A M.
ஆ
Three twenty A M. என் கல்யாணம்?
ஆ திருமணத்துக்காகவும் பதவி உயர்வும். போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறான், ப்ரொமோஷனுக்காக.
ஆமாம், பர்மனெண்ட்டாக இருக்கா?
பெர்மனெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
பெர்மனெண்ட் ஆகி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். பரீட்சை எழுதுனா ரெண்டு தடவை இதாயிருச்சு. இப்போ மூணாவது தடவை பரீட்சை எழுதி.
இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சொந்த வீடு இருக்கா?
இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் தாங்க இருக்கோம்.
அல்ல அப்பாவது தாத்தாவது ஏதாவது வீடு இருந்துச்சா? ஊர் நில கில ஏதாவது இருந்துச்சா?
எல்லாம் இருந்தது, எல்லாம் பையன் சின்ன பிள்ளையிலேயே நாங்கள் எல்லாம்.
விற்றுட்டிங்களா?
ஆமாங்க, விற்றுட்டோங்க.
யா யாருக்காக விற்றீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் தான் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, க அதில் அப்படியே விற்றுட்டோங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா பார்த்தீங்களாண்ணா, உங்களோட ஜாதகத்தில் உங்கள் பையன் கண்டிப்பாக நல்லா இருக்குது.
ஆ
கவர்மெண்ட் வேலையில் நல்ல கல்யாணம் மற்ற உயிரோட ப்ரொமோஷனெல்லாம் கிடைக்கும். நீங்கள் பச்சை பச்சை போடலாம், பச்சை போடுங்க, மற்ற பவளா போடுங்க.
ஆ
அதே பச்சை பவளம் ரெண்டு போட்டால் கண்டிப்பாக நீங்கள் நெ நினச்சதெல்லாம் நடக்கும்.
சரிங்க
ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குது.
சரிங்க.
கும்பராசி, கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்குது.
இல்லை, அனுச நட்சத்திரங்க. அனுசம் விருச்சிக ராசி,
அல்ல கும்ப லக்னா, அனுச நட்சத்திரம் தான் கும்ப லக்னா.
மகர லக்னம்னு சொன்னாங்க.
ஆ மகர லக்னம், மகர லக்னம் கும்பத்துக்கு கரெக்டாக வரும். ஆனால் மகர லக்னம் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிற, ரெண்டில் சந்திரன் புதன் எல்லாம் இருக்கிற, ரொம்ப நல்லா இருக்குது.
சரிங்க.
கண்டிப்பாக இந்த இந்த வருஷத்தில் எல்லாம் நடக்கும்.